Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம் தமிழ் வாய்ஸ் வியூவர்ஸ். இன்னைக்கு நான் வந்து தேன்ல பேரிச்சம்பழம் கலந்து சாப்பிடுறதுனால நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய மருத்துவ பலன்கள் என்ன அப்படிங்கறத சொல்ல போறேன். முதலாவதா எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம் என்னன்னாக்க, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுலயே கலப்படங்கள் அதிகமா இருக்கும்போது அந்த கலப்படம் நிறைஞ்ச சாப்பாடை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு எப்படி நன்மை ஏற்படும் அப்படிங்கிறதுதான். இப்ப நீங்க தேனே எடுத்துட்டீங்கன்னா கூட பல கடைகள் வந்து சர்க்கரை பாகை வந்து தேன்னு சொல்லி விற்கிறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். சோ இது வந்து சுத்தமான தேனா இல்லைன்னா வந்து கலப்படம் நிறைஞ்ச தேனா அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்னாக்க ஒரு சிம்பிள் மெத்தட். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு 3-4 சொட்டு வந்து Honey அதுல விட்டுட்டு அந்த பாருங்க, அந்த தண்ணியில வந்து அந்த தேன் வந்து கலந்துருச்சுனாக்க அது சுத்தமான தேன் இல்லை. அதுவே கட்டியா லம்பா வந்து ஃபார்ம் ஆச்சுனாக்க அது வந்து சுத்தமான தேன். சோ முதல்ல நம்ம யூஸ் பண்றது சுத்தமான தேனான்னு உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் நான் இப்ப சொல்லக்கூடிய டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இது ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நீங்க இதை ரெகுலரா டெய்லி ஒரே ஒரு வேளை நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னாக்க உங்க உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்களே உணரலாம். முதலாவது இது எப்படி செய்யணும்னு நான் சொல்றேன். ஒரு கிளாஸ்ல 4-5 பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அந்த பேரிச்சம்பழம் முழுகிற அளவுக்கு தேன் அதுல விட்டுடுங்க. அப்புறம் அந்த பாட்டில வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. டைட்டா க்ளோஸ் பண்ணிட்டு 3 நாள் அப்படியே இருக்கணும். 3 நாள் கழிச்சு நீங்க அதை வந்து சாப்பிடணும். இந்த மாதிரி நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்புல என்னெல்லாம் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கறத நான் இப்ப சொல்ல போறேன். முதலாவதா ரத்த நாணங்கள்ல அடைப்புகள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா இந்த மாதிரி சாப்பிடும்போது அந்த அடைப்புகள் நீங்கிடும். ரத்தத்துடைய ஓட்டமும் ரத்த ஓட்டமும் அதிகரிக்கும். இரண்டாவதா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், பேரிச்சம்பழத்துல வந்து அயன் கண்டென்ட், அதாவது இரும்பு சத்து அதிகமா இருக்கு. இதுவே இப்போ வந்து ரத்த சோகையினால யாராவது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனா கூட டாக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பேரிச்சம்பழத்தை ரெகுலரா சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம சாப்பிடும்போது இம்மிடியட்டா நம்ம உடம்புக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்தை நம்ம உணர முடியும். பேரிச்சம்பழத்துக்கே இவ்வளவு சத்துனா பேரிச்சம்பழத்துல தேன் கலந்து சாப்பிட்டீங்கன்னா ரத்த சோகை கியூர் ஆகிறது மட்டும் இல்லாம ரத்தத்துடைய அளவுமே அதிகரிக்கும். மூன்றாவதா பாத்தீங்கன்னாக்க உடல் எடை அதிகமா இருக்கிறவங்க இந்த மாதிரி டெய்லி சாப்பிட்டுட்டு வரும்போது என்ன ஆகும்னா பசியை வந்து அது கட்டுப்படுத்தும். சோ பசி கட்டுப்படுறதுனால நம்ம வந்து உடல் எடையை குறைச்சிக்க முடியும். நான்காவதா வந்து குடல் இயக்கத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்க இந்த மாதிரி தேன் கலந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தோம்னாக்க மலச்சிக்கலை வந்து அது கியூர் பண்ணிட்டு சரி செஞ்சு குடல் இயக்கத்தை வந்து சீர் செய்யும். குடல் இயக்கத்துல ஏதாவது குடல்ல ஏதாவது ஒரு புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்ததுன்னா கூட இந்த தேன் கலந்த பேரிச்சம்பழம் வந்து கியூர் பண்ணக்கூடிய சக்தி கொண்டது.
கடைசியா ஹார்ட்டுக்கு வந்து இது ரொம்பவுமே நல்லது. ஹார்ட் ரிலேட்டட் டிசீஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அதை கியூர் பண்ணும். வரத்துக்கு முன்னாடி அதை தடுக்கக்கூடிய சக்தி கூட இந்த தேன் கலந்த பேரிச்சம்பழத்துக்கு இருக்கு. எப்படின்னாக்கா இந்த தேன் கலந்த பேரிச்சம்பழத்துல வந்து பீட்டா டி குளுக்கான் அப்படின்ட்டு ஒரு கண்டென்ட் இருக்கு. அது வந்து கொலஸ்ட்ரால், நம்ம உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ராலை கம்மி செஞ்சு ஹார்ட் டிசீஸை தடுக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.